ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நானும் சாப்பிட்டேன், இந்த படுக்க போகிறேன். சரி, ஒரு காலை ஒரு லைவ் போடலான்ட்டு ஒரு காலை ஒரு போட்டு அதே அதிகம்தான். எல்லோரும் சாப்பிட்டீங்களா நண்பர்களே? நானும் சாப்பிட்டேன். எப்படி இருக்கிறீங்க? அப்புறம் சாப்பிடாதவங்க சாப்பிடுங்களா? இன்றைக்கி காலையிலேருந்து இரவு வரைக்கும் எப்படி போச்சு உங்களுக்கு நாள்? வருமானமா இல்லை காசு செலவாயிடுச்சா? காலையில் எழுந்த உடனே உங்கள் குல தெய்வத்தை நினச்சிக்கின்னு நான் இன்றைக்கி காலங்காட்டி ஏந்துட்டேன். இறைவா, சிறப்பாக வேலை செய்து எந்த ரூபத்தையும் அந்த லட்சுமி அம்மா எனக்கு வந்து அருள் புரியணும், இன்றைக்கி சிறப்பாக போகணுன்ட்டு வேண்டிங்கோ, சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையை எதை நோக்கி போகுதுன்னே தெரில. வாங்க வாங்க, சும்மா லுழலா, சும்மா லுழலா. ஐயோ, இந்த நாய்ங்க என்னத்துக்கு இப்படி போகுதுன்னு தெரியலையா? ஒரு கூட்டமாக போகுதுங்க, நானும் பார்ப்போம்.
இன்னொரு நாய் எங்கே போச்சு தெரியல. இந்த ஆடு வளர்த்தா நாய் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்க்கணும். மனுஷனே கடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குதுங்க. ஜீவராசி என்ன பண்ணும்? அருமை மக்களே, ஒருத்தர் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறீங்க, லைக் போடுங்க, வாங்க பேசலாம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? அருமை நண்பரே, வருக வருக. யாரோ ஒருத்தர் பார்த்துங்கிறீங்க. நான் ஒரு மனிதன்ட்டு ஏதோ ஒரு ஜீவன் பேசுதுன்ட்டு வந்து பார்த்துங்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். லைக் போட்டு பார்த்தா நல்லாயிருக்கும், சந்தோஷமா. தெரு தெரு சுற்றி இந்த நாய் மூணு நாய் வந்துச்சு, ஒரு ரெண்டு நாய் தான் அப்படி போச்சு. ஒரு நாய் எங்கே போச்சுன்னு தெரியலையா? ஏன்னா ஒஞ்சிக்கிச்சோ. எங்கேயோ தப்பிச்சு. இது பாதுகாப்பு.
ஐயோ, இரும்பு மனிதன் ஒருத்தன் வரான். அருமை சொந்தங்களே, நான் காலங்கட்டியும் ஒரு மதியமாக ஒரு பன்னெண்டு மணிக்கா ஒரு ரகசியம் சொன்னேன். இந்த முட்டி வலிக்கு உளுத்தம் பருப்பும் முட்டையும் போட்டால் முட்டி வலி சரியாகும்னு சொன்னேன்ல, அது இப்போ நானே போட்டுங்கிறேன் பாருங்க. முட்டியில் பார்த்தீங்களா, போட்டு இப்படி தடவி விட்டுறணும். இப்படி தடவி விட்டால் காலங்கட்டி ஏந்திங்கன்னு வச்சுக்கோ, சரியாயிடும். பாருங்க, அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கோ, மாவு டைட்டாக பிடிச்சின்னு காலெல்லாம் ஏந்திங்கன்னா அந்த முட்டி வலி கம்மியாகும். கட்டாக் கட்டாக்குன்னு சவுண்டு வருதுங்க பார்த்தீங்களா, அந்த சவுண்டெல்லாம் கம்மியாயிடும். வாழ்க்கையில் கடவுள் கொடுத்த பல விஷயம் இருக்குது. அந்த விஷயத்த வந்து நம்ம அனுபவிச்சுக்கணும். சரி, வேலை சொல்லும் அதை பற்றி நான் கண்டுக்கல. நானும் அந்த முடக்கத்தான் தய அந்த தயத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி காய்ச்சி அந்த கஷாயம் குடிக்கிறேன். அப்புறம் இந்த யூடியூப்பில் இன்னும் பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறாங்களா, மூலிகைலாம் சொல்கிறாங்களா, மூட்டி வலிக்கெல்லாம், அது என்னென்னவோ ரெடி பண்ணி பார்த்தேன். அது கை ராசியோ இல்லை பயன்படுத்துகிற ஆள் சரியில்லையோ என்னவோ, ஆக மொத்தத்தில் அந்த மூலிகைலாம் எனக்கு செட் ஆகலை. அது எல்லாருக்கும் ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா மூலிகை எல்லாருக்கும் செட் ஆகாது. இப்போ நான் முட்டி வலிக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, உளுத்தம் பருப்பு அரைச்சிடணும், முட்டியில் வந்து.
முட்டையை வந்து மஞ்சள் கருவு எத்தணும். அப்புறம் அந்த பசை வரைக்கும் இந்த உளுத்தம் பருப்பு அரைச்சி பார்த்தீங்களா, அரைச்சதில் பாருங்கள், அரைச்சதில் இந்த வெள்ளை முட்டை பசை வந்து அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சி நம்ம முட்டியில் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கூட நான் அதை ஏற்றுக்கல. உளுத்தம் பருப்பு போய் என்ன வேலை செய்யும், உளுத்தம் பருப்பு போய் என்ன வேலை செய்யும், இவங்க ஏதோ சும்மா சொல்லிக்கிறாங்க, அதெல்லாம் செட் ஆகாது, ஏதோ ஒரு யூடியூப்பில் ஏதோ ஒரு வைத்தியர் பார்த்து சொல்கிறாங்க, இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை, உளுத்தம் பருப்பில் போய் எப்படிங்க சரி ஆகும்ன்ட்டு எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. அப்புறம் என்னென்னவோ ரெடி பண்ணுறேன், என்ன ரெடி பண்ணுறேன், இது சரி பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், எதுவுமே செட் ஆகலை. சரி கடைசியாக அம்மா சொன்னாங்களே இதையும் சேர்ந்தே பார்த்துருவோம் எல்லாம் இது நம்புது அப்படின்ட்டு சரி நடக்குது நடக்கட்டும், இன்றைக்கி முட்டை வாங்கிப்போம்ன்ட்டு நாட்டுக்கோழி முட்டை கடையில் ரெண்டு ஒரு அஞ்சு முட்டை வாங்கினேன். அஞ்சு முட்டை வாங்கிக்கின்னு ரெண்டு முட்டை ஒரு கைப்பிடி உளுத்தம் பருப்பு. உளுத்தம் பருப்பு சாப்பிடாத முன்னே ஊற வச்சுட்டேன். சாப்பிட்டு வந்தேன், ஆறு ஆறுன்னு அரைச்சேன். அந்த மஞ்சள் கரு விற்றுட்டு வெள்ளை வரைக்கும் வெள்ளை பசை வரைக்கும் அந்த உளுத்த மாவில் போட்டு நல்லா பிசி பிசி பிசைந்துட்டு முட்டிக்கு போட்டு தடவினேன். தடவிட்ட பிறகு ஒரு அரை ஹவர் கழிச்சு ஏந்து உக்காந்துருந்தெல்லாம் ஏந்து நடக்கிறோம், அப்படியே ஜவ்வாட பிடிச்சிக்கிச்சு அந்த மாவு. என்னடா இது ஜவ்வாட பிடிச்சிக்கிச்சே, சரி பரவாயில்ல நம்ம காலைல பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு, இல்லைன்னா ஆஸ்பத்திரி போயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் மனசளவுக்கு நொந்து தான் போயிட்டேன். என்ன பண்ணுறது, அப்புறமேட்டுக்கு காலைல ஏந்தா கால் வலியே கம்மியாயிட்டுக்குதுங்க. வர மக்களே, சுத்தமாக நம்பலை நான். அந்த கால் வலியே அப்படி குணமாயிடுச்சு.
அப்புறமேட்டுக்கு இந்த அம்மாவுக்கு கோடி நன்றி சொன்ன சொல்லிட்டேன். கோடி நன்றிம்மா, நல்லா வேலை செய்யும்மா மருந்துன்னு. அப்புறம் தொடர்ந்து ஒரு மூணு நாள் போட்டேன். ஏன்னா வண்டியில் போயின்னே இருப்பேன், சும்மா யதார்த்தமாக கால் நீட்டுள்ள கட்டாக்குன்னு சவுண்டு, தாங்க முடியாத வலி. என்னடா இது இப்படியே போனால் நிலம அவ்வளோதான் போகுதுடா, என்னடா இப்போ தான் முப்பத்தி ஏழு வயசு ஆகுது, இப்பயே இந்த நிலைமையா, ஒன்றா அறுபது வயசு வரைக்கும் எப்படா வாய் போடுறோம்னு ஒரு வேதனை ஆகிப்போச்சு. பேர் சொல்கிறது சவுண்டு கொடுக்குது, ஒரு வேதனை ஆகிப்போச்சு. ஆனால் இந்த உளுத்தம் பருப்பும் நாட்டுக்கோழி மூட்டையும் என்னை காப்பாற்றிச்சு பாருங்க. கடவுளுக்கு கோடி நன்றி. கடவுள் மூலிமா அந்த அம்மா வந்து எனக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா, தேவி அம்மா, தேனியில் தேவி அம்மா ரொம்ப நம்ம குலசாமி அவங்க மேலே இருக்கிறாங்க. அருள் வாக்கு சொல்கிறாங்க, முனீஸ்வரர் வாக்கு, பாண்டி மதுரை பாண்டி முனீஸ்வரர் வாக்கு, மதுரை பாண்டி முனீஸ்வரர் தேவி அம்மா மேலே இருக்கிறாங்க. அதனால் அந்த பயக்கத்தில் அவங்க சொன்னாங்கன்ட்டு அது சொன்னேன். அதான் இந்த இறைவனுக்கு கோடி நன்றி, இறைவன் மூலிமா அந்த அம்மாவுக்கும் கோடி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாள் போட்டேங்க. அப்புறமேட்டுக்கு சாதாரணமாக போயிடுச்சு. உளுத்தம் பருப்பும் முட்டையும் சரியான ட்ரீட்மெண்ட்டு. இதை வந்து நம்ம யாராச்சும் ஒருத்தர் பயன்படுத்திட்டு தான் இப்போது நம்ம யூடியூப்பில் போட்டுக்கிறோம். அது யாருன்னா தெரியாதவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கமெண்ட்டு போட்டால் கூட நான் போட்டு விடுவேன். ஒன்றும் பதில் இன்னும் எதனா டவுட் இருந்துச்சுன்னா அந்த இது சொல்லிக்கிறேங்களா முட்டை பற்றி, அதுலேயே நீங்கள் கமெண்ட்டு போட்டிங்கன்னா அதுக்கு இன்னும் எதனா டவுட் இருந்துச்சுன்னா பதில் போடுவேன். ஆனால் இந்த முட்டி வலிக்கு செம்ம ட்ரீட்மெண்ட்டுங்க, அசைக்கவே முடியாது. எவ்வளோங்க செலவாக போகுது? உளுத்தம் பருப்பு ஒரு புடி ரெண்டு புடி இருந்தால் போதும். பத்து ரூபா, பத்து ரூபாய்க்கு உளுத்தம் பருப்பு, நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை ஒரு முப்பது ரூபா, நாற்பது ரூபா இருந்தால் போதுங்க. நாற்பது ரூபாயில் முட்டி வலி சரியாகும்னா நம்புவீங்களா? நம்பிக்கை ஆகணும். இதை செய்து பாருங்க, அப்புறம் நல்லா இருக்குதா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. உளுத்த பருப்பும் முட்டையும் சூப்பர் சூப்பர் சூப்பர். கடவுளுக்கு கோடி நன்றி. இதை காட்டி கொடுத்த மனிதனுக்கும் கோடி நன்றி. எல்லாருக்கும் கோடி நன்றி, கோடி நன்றி, கோடி நன்றி.
ஆக மொத்தம் யாருமே கமெண்ட் போட மாட்டீங்க, பேசவும் போகிறதில்ல. சரி ஓகே, இருந்தாலும் நான் சொல்கிற கடமை, நான் பேசுகிற கடமை பேசிக்கணும். வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு அனுபவத்தை நான் யூடியூப்பில் போடுவேன். என்னோடய தளத்தில் Manivannan கருப்பசாமி யூடியூப்பில் வந்து என்னோடய அனுபவத்தையும் சில விஷயங்கள் காமெடியாகவும் இருக்கும், சில விஷயங்களை சீரியஸாகவும் பேசுவேன். எதனா தப்பாக பேசினா மன்னிச்சிடுங்க, சரிங்களா? நல்ல விஷயமா இருந்தால் நல்ல விஷயமா ஏற்றுங்க, கெட்ட விஷயமா இருந்தால் கொஞ்சம் எதிர்த்து பேசுங்க, கமெண்ட்டு போடுங்க, சரிங்களா? நான் அதை தப்பாக பேசணுன்னா நான் உணர்ந்துக்கிறேன். அந்த தப்பு உணர்த்தி இனிமேல் எப்படி பேசணுமோ அது போல் பேசிக்கிறேன், சரிங்களா? எல்லோரும் வேணும்னு நினைங்க, யாரும் வேணாம்னு நினைக்காதீங்க, யாரையும் தப்பாக நினைக்காதீங்க, யாரையும் தப்பாக இருப்பாங்களோன்னு நினச்சி பார்க்காதீங்க, யாரும் கெட்ட எண்ணத்தோடு இருப்பாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. மனுஷனாக வந்தால் கெட்ட எண்ணம் இருக்கான் இருக்கும், அதுலேயும் ஒரு நல்ல மனசு இருக்கும், சரிங்களா? அதுலேயும் நல்ல மனசு இருக்கும், ஒரு நல்ல உள்ளம் இருக்கும். அது வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம காரியத்தை நல்ல மனுஷன்னு சொல்லுவோம், வேலை முடிஞ்சிச்சா அவன் வேஸ்ட்டுப்பா சொல்லிடுவோம். மனுஷனோட உள்ளமே அதுதான், மனிதனோட மனசே அதுதான். அதனால் எந் யாரையும் குறை சொல்ல முடியாது. மனுஷனாக பிறந்துட்டா சில விஷயங்களை எப்படியா வாழ்ந்து ஆகணும், சில விஷயங்களை மாறி ஆகணும். எப்படி சில விஷயங்களை வாழ்ந்தாகணும், சில விஷயங்களை மாறி ஆகணும். வேறு வழியே இல்லை, இப்படியா வாழணும், இப்படியா மாறி ஆகணும், சரிங்களா? வாழ்க்கையில் வருஷம் போக போக தான் வயசு அனுபவம் நம்மளுக்கு தேடி க அந்த அனுபவத்தை வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும். யாருக்கும் நம்ம மனசு துன்பப்படுற மாதிரி பேசக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சளவுக்கு நம்ம அவங்க மனசு தப்பாகக்கூடாது, அவங்க மனசு துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது எப்படி இருந்தாலும் அவங்க கஷ்டம். நம்ம எதை பேசினாலும் வேதனையாக தான் தெரியும். பின்னாடி வந்து ரோசம் பண்ணுவோம். எப்படி நம்ம என்ன பேசினாலும் சில பேருக்கு வேதனையாக தான் தெரியும். ஏன்னா நம்மளை கண்டாவே அவங்களுக்கு ஆகாது. சரி, ஓகே. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி லைவ் போட்டது வந்து முட்டி வலிக்கு ட்ரீட்மெண்ட்டு, அதை பற்றி தான் நான் பெருமையாக சொல்கிறதுக்காக லைவ் போட்டிருந்தேன். முட்டி வலின்னா என்னன்னு சில பேருக்கெல்லாம் நான் கிண்டல் பண்ணியிருப்பேன். ஆமாம், முட்டி வலி முட்டி வலின்னு சொல்கிறாங்க, என்ன முட்டி வலியோ அப்படின்னு சொல்லுவேன். அதை வந்து அனுபவிச்சு போயிருக்கான். கடவுள் கொடுத்துட்டான், சீக்கிரம் கொடுத்துட்டான் முட்டி வலி. அது எப்படின்னா, அது எங்கேயோ இடிச்சுக்கினேன், டமால்னு காலில் இடிச்சுக்கினேன் வேலை செய்யும்போது, அதில் வந்த முட்டி வலி தான். சரி, சரியாயிடும், நோ ப்ராப்ளம், அதெல்லாம் சரியாகும். எல்லாம் அதான் மருந்து, மகா மருந்துக்குதே. நாற்பது ரூபா செலவு பண்ணால் போதும், நாற்பது ரூபா செலவு பண்ணால் போதும், முட்டி வலி தீரும். திரும்பவும் வலிச்சிச்சின்னா திரும்பவும் நாற்பது ரூபா செலவு பண்ணுங்க, சரியாக போயிடும். ஓம் கருப்பா, ஓம் முனீஸ்வரா, ஓம் அல்லா. சில விஷயங்களை நம்ம தனியாக உக்காந்து இருக்கும்போதே எல்லா தெய்வமும் போகிற மாதிரி தெரியுது. அது எல்லாருக்கும் தெரியுமா, இல்லை சில மிருகங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
தெய்வத்தை வை நடத்துகிறவங்க நல்லவங்க இருக்க மாட்டாங்க. தெய்வத்தை வணங்காதவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் எல்லோரும் நல்லவங்க, எல்லோரும் கெட்டவங்க. நம்மளுக்கு தகுந்த மாரி வாழ்க்கை நடத்திக்கின்னு போகணும். நாம் யாரையும் குறை சொல்லக்கூடாது. வாழ்க்கையில் வந்து பிறந்துட்டோம், இந்த பிறவியை அனுபவித்து ஆகணும். நம்ம நம்மளுக்குன்னு நேரம் ஒதுக்கி சில விஷயங்களை சந்தோஷமாக இருக்கணும். சரிங்களா? அப்புறம் என்ன சொல்கிறது? நான் வரல. ஓகே நண்பர்களே, பாய் பாய். தூக்கம் வந்துச்சு. மீண்டும் சந்திப்போம். காலையில் சிறப்பான ஒரு லைவ் போடலான்னுக்கிறேன். எல்லோரும் வந்து பேசலாம் வாங்க, சரிங்களா? ஓகே. ஓம் கருப்பா ஓம் முனீஸ்வரா, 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 ஓம் கருப்பா ஓம் முனீஸ்வரா. ஐயா கருப்பசாமி ஐயா, உன்னை நாடி வந்த மக்களுக்கும் உன்னை ஒரு நொடியில் பார்த்துட்டு போகிற மக்களுக்கும் என்றும் துணையாக இருப்பாய். அவங்க இல்லறத்தின் செய்வனி ஏவல் பில்லிய சூனிய காத்து கருப்பு ஆந்தகனு பேய்கனு பிசாசுகனு எட்டு திக்கும் இருக்கிற தீய சக்திகளும் முக்குஞ்சியில் மறைமுகமாக இருக்கிற தீய சக்திகளும் மறைமுகமாக இருக்கிற தீய சக்திகளும் கூடிய இந்த கட்ட குணத்தோடு இருக்கிறாங்க பாரு, அந்த தீய சக்தியும் ஐசி கருப்பா எல்லாருக்கும் காவலாக வைத்துணையாக எப்பவுமே பக்கபலமாக இருப்பா. ஓம் கருப்பா, ஓம் முனீஸ்வரா, ஓம் கருப்பா, ஓம் முனீஸ்வரா. Okay, bye bye. ஓம் கருப்பா, ஓம் முனீஸ்வரா. தூக்கம் வந்து. ஓம் கருப்பா, ஓம் முனீஸ்வரா. பார்க்கறதுக்காக நான் இப்படி இருப்பேன், ஆனால் எல்லாத்துக்குமே கருப்பன் துணையாக இருப்பான். சரிங்களா? Okay, bye bye. எல்லா விஷயத்துக்கும் சொல்கிறதுன்னா நான் முட்டாளா? போங்கப்பா.